ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் மகள் சேனல்லேருந்து இன்றைக்கி உங்களுக்கு மல்லி தோசை எப்படி சொல்கிறதுன்னு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, மல்லி பாருங்கள், ஒரு பிடி, இப்படி நீங்கள் கையால் எடுத்திங்கன்னா ஒரு பிடி இருக்கணும் மல்லி. அப்புறம் உளுந்து, அதே மாதிரி ஒரு பிடி உளுந்து, ஒரு பிடி துவரம்பருப்பு. மல்லி, உளுந்து, துவரம்பருப்பு இதெல்லாம் ஒரு பிடி தான். அப்புறம் வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன். இது நாலும் தான் மெயின் இன்க்ரீடியன்ஸ் மல்லி தோசை சுடுறதுக்கு. அப்புறம் நம்மளுடைய இட்லி அரிசி வந்து இந்த பாருங்கள், அரைப்படியால் ஒரு படி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஊற வச்சா போதும், சூப்பராக மல்லி தோசை. அது ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ஒரு தோசை. தைராய்டு ப்ராப்ளம் நிறைய பேர் இந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் வந்து மல்லி தோசை வந்து ரொம்ப நல்லது, மல்லி அதிகமாக சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நீங்கள் ஊற வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், மல்லியே இந்த மாதிரி தனியாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த 3 பொருள் சொன்னேன் இல்லையா, உளுந்து, துவரம்பருப்பு, வெந்தயம், அதையும் இதே மாதிரி ஊற வச்சுக்க போகிறோம். தண்ணி ஊற்றிட்டேன். அப்புறம் அரிசிலையும் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மூணுத்தையும் தனியாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இதை வந்து 4 மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் எப்படி அரைக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், மல்லி தோசைக்கு இப்போ 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், கிரைண்டர் ஆன் பண்ணி இந்த ஃபஸ்ட்டு இந்த மல்லி இதெல்லாம் ஊற வச்சுருக்கோம்ல, அதை முதல்ல போட்டுடணும். அப்புறம் தான் அரிசி போடணும். முதல்ல இதை அரைச்சிப்போம். காட்டுறேன் பாருங்கள். ஊற வச்ச மல்லி, துவரம் பருப்பு, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் முதல்ல ஒரு நல்ல ஓடினதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அளவு ஓடிடுச்சு. ஓடினதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை போட்டுடலாம். நல்லா மாவு தோசை மாவு பதத்துக்கு வந்தோடனே எடுத்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு 4 மணி நேரம் கழித்து ஊற்றினோம்னா சூப்பரான மல்லி தோசை ரெடி. காலையில் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் ஊற வச்சா கூட ஈவினிங் வந்து அவங்களுக்கு ஊற்றுற மாதிரி ஒரு 12 மணி போல் அரைச்சிட்டு 4 மணி போல் நீங்கள் ஊற்றி தந்துடலாம். நல்லா ஈவினிங்க்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு தோசை பசங்க வந்தோடனே கொடுக்கலாம். பாருங்கள், அழகாக மொருகலாக வரும். இது வந்து வெந்து வரும்போது அந்த மல்லி கலரில் அந்த கலரில் தான் இருக்கும், வெள்ளை வெள்ளையர்னுலாம் இருக்காது. தோசை கலரே வந்து இந்த மாதிரி மல்லி கலரில் தான் இருக்கும். நல்லா மொருகலாக வரும். இதுக்கு வந்து எண்ணெயும் ரொம்ப தேவைப்படாது. அழகாக அப்படியே கொஞ்சமாக அப்படி ஊற்றி நம்ம இது பண்ணிட்டாலே போதும். இருங்க, வெந்தோடனே காட்டுறேன். இப்போ பாருங்கள், கலர் பாருங்கள். நான் சொன்னேன்ல, அந்த மல்லி கலரில் தான் இருக்கும் தோசை லைட்டாக.
அவ்வளோதான், malli dosa ரெடி. பாருங்கள், நான் அதுக்கு வந்து பூண்டு சட்னி வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காய் சட்னி, பூண்டு சட்னி எதுனாலும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். சாம்பார் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் பூண்டு சட்னினா இன்னும் நிறைய குழந்தைங்க 10 தோசை கூட சாப்பிடுவாங்க. முருகலாக மெல்லிசாக ஊற்றி தரத்துக்கு அதுக்கும் ரொம்ப விருப்பப்பட்டு இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியான தோசை. Thank you.